ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கேரட் பீட்ரூட் பொரியல் தான் பண்ண போகிறோம். அந்த கேரட் பீட்ரூட் பொரியலை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பொரியல் பண்ணுறதுக்கு முதல்ல மிக்சி ஜாரில் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ரெண்டு தேங்காவை கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் பேன் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ரெண்டு வரமிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். எல்லாம் நல்லா வறுபட்டதும் இது கூட கட் பண்ணி வச்ச கேரட்டையும் பீட்ரூட்டையும் சேர்த்துக்கலாம். கேரட்டையும் பீட்ரூட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷமாக கேரட்டும் பீட்ரூட்டும் நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான கேரட் பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். இந்த கேரட் பீட்ரூட் பொரியலை சாம்பார், ரசம், காரக்குழம்போட சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.